முன்னணி நடிகராக தமிழ் சினிமாவில் திகழ்ந்துட்டு வருவர் தான் நம்ம தளபதி விஜய். இவரோட மகன் சஞ்சய் தற்போது இயக்குனராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா முதல் திரைப்படத்தை தயாரிக்க போவது லைக்கா நிறுவனமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் அவர் இயக்கம் திரைப்படத்தை நடிப்பதற்கு பல நடிகர்கள் மற்றும் நடிகர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வராராம். படத்தின் பூஜை அறிவித்து ஒரு வருடமாகி தற்போது அந்த படத்தை பற்றி ஒரு தகவலும் வெளியே வராமல் இருக்காம். மேலும் இந்த கதையை ஒரு சில நடிகரிடம் கூறியிருக்காரு. ஆனால் சில காரணத்தினால பேச்சுவார்த்தையுடன் நின்று போனதாகவும் கவின் கூறியிருக்காரு. மேலும் நடிகர் துல்கர் சல்மானிடம் பேசியிருக்கார் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. இசையமைப்பாளராக ஏ.ஆர். ரஹ்மானின் மகனே அணுகியிருக்காராம். அவரை தொடர்ந்து சங்கரின் மகள் படத்தில் நடிப்பதற்கு ஆர்வம் காட்டி வராராம். ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுவரை வெளியாகவில்லை என்று கூறப்படுது. அதற்கு ஒரே காரணம் அவருடைய தந்தை விஜயோட உதவி இல்லாததுனால்தான் பல பிரபலங்கள் இவருடைய திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஆர்வம் காட்டாமல் வராங்களாம். ஏன்னா விதியின் சப்போர்ட் மகனுக்கே இல்லாத நிலையில தற்போது நாங்கள் நடித்தால் நமக்கு பின்னால் பிரச்சனை ஏற்பட்டு விடுமோன்னு சொல்லி பலரும் தயங்கி வருவதாக சினிமா வட்டாரத்தில் பேசிட்டு வராங்க. தளபதி விஜயோட மகன் சஞ்சய் வந்து ஆரம்பத்திலேருந்து சினிமாக்குள்ளே வரணும்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவருக்கு நடிகர் ஆகணும்ன்ற ஆசை கொஞ்சம் கூட கிடையாதாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஆகணும்னு சொல்லி அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்காராம். ஆரம்பத்தில் சின்ன ஒரு கேரக்டராக வந்து வேட்டைக்காரன் படத்தில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு போயிருப்பார். அது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. இதற்கிடையே ஒரு மிகப்பெரிய தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதாவது தளபதி விஜயும் அவரோட மகனும் பேசிக்கொள்ளாமல் இருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. அதாவது தளபதி விஜய் அவங்களோட மனைவி சங்கீதாவோட வந்து சண்டை போடுறதுனால விஜயோட மகனான சஞ்சய் வந்து விஜய் கிட்ட பேசாமல் இருக்கிற விஷயம் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சினிமாக்குள்ளே வரல. அவங்களோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான் முதல் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்தில் அவருக்கு வாய்ப்பும் கொடுத்து அவரோட சினிமாவுக்குள்ளே அறிமுகப்படுத்தினார். அதே போல் தன்னுடைய அப்பா வந்து தன்னை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி விரும்பாத சஞ்சய் தானாக போய் லைக்கா நிறுவனத்துக்கிட்ட கதையை சொல்லி அதுக்கான அட்வான்ஸும் வாங்கினார். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனதுனால அடுத்து எப்போ படம் பண்ண போகிறான்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதை பற்றி எதுவுமே தளபதி விஜய்க்கு தெரியாதாம். அவர்கிட்ட கேட்காமலே ஸ்ட்ரைட்டாக போய் ப்ரொடியூசரை பார்த்துருக்காரு. தளபதி விஜயோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இவர் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் தளபதி விஜய்ன்ற ஒரே மகன்ற காரணத்துக்காக மட்டும்தான் லைக்கா நிறுவனம் வந்து இவரோட கதையை கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த லைக்கா நிறுவனத்தோட தயாரிப்பாளர் சுபாஸ்கரனே சொல்லியிருக்காரு. இதனால தான் காண்டாய் சஞ்சய் இன்னும் படம் பண்ணாமல் இருக்காருன்னு சொல்லி ஒரு வட்டாரத்தில் பேசியிருக்காங்க. அதை தாண்டி கவின் கிட்ட கதை சொன்னதாகவும் கவின் முதல்ல ஒத்துக்கிட்டதாகவும் அதுக்கப்புறம் படம் வந்து பெருசாக துவங்காதனால கவின் வந்து ஸ்டார் படத்துக்கு போயிட்டதாகவும் சொல்லப்படுது. இதை தாண்டி அதிதி சங்கர் கிட்ட கதையை சொல்லும்போது கதை உண்மையிலே நல்லா இருக்கு, ஆனால் நான் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி மாவீரன் படத்தில் அவங்க பிஸியாக இருந்தாங்களாம். இப்படி வர இடங்கள் எல்லாமே தடங்களாக இருக்கிற சஞ்சய்க்கு அடுத்து படம் பண்ணுவாரா இல்லைன்ற கேள்வி வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஏற்பட்டதுனால கொடுத்த அட்வான்ஸ் எப்படி கேட்குதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்களாம். தளபதி விஜய் இதில் இறங்கினா மட்டும்தான் சஞ்சய்க்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அப்பாவோட நிழலில் வாழ முடியாமல் தானாக முன்னேறணும்னு சொல்லி நினைக்கிற சஞ்சய்க்கு அடுத்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்களான்றது கேள்விக்குறிதான். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.